இயற்கை வாழ்க்கை வாழ விரும்பும் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பவித்ரா இயற்கை யோகா மருத்துவமனைன்னு மருதமலை அடிவாரத்தில் IOB colony bus stop, அங்கே பவித்ரா இயற்கை யோகா மருத்துவமனை. இங்கே ஒரு 1980களில் ஆரம்பித்த ஒரு மருத்துவமனை இது. இங்கே வந்து ஒரு 25 பேர் தங்குறதுக்கான வசதி இருக்குது. இங்கே இயற்கை வாழ்வியல் முறை, இயற்கை உணவுகள், இயற்கை உபவாச விரதங்கள், யோகா பயிற்சி, எளிய குளியல் முறைகள், இடுப்பு குளியல், முதுகுத்தண்டு குளியல், மண் குளியல், வாழையில குளியல், அப்புறம் சூரிய ஒளி குளியல், காற்றோட்ட குளியல், இந்த மாதிரி குளியல் முறைகள், எப்படி தூங்குவது, எப்படி வாழ்க்கையை அணுகுவது, எளிமையான வாழ்க்கையை வாழ்வதன் அவசியம், அதனுடைய பயன், அதில் நோயை குணப்படுத்துறது, உடல் நோய், மனவியாதி, உறவு சிக்கல், பணச்சிக்கல் போன்ற எல்லா சிக்கல்களையும் இயற்கை வழியில் மருந்து இல்லாமல் குணப்படுத்தி மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்கிறோம். நீங்களும் இலவசமாக இயற்கை மருத்துவம் கற்றுக்கணும்னா எங்கள் வெப்சைட்டில் போய் இயற்கை உணவுகளை கற்றுக்கலாம். அது naturecureyoga.org. அதில் போனீங்கன்னா இயற்கை உணவுகளை இலவசமாக எப்படி வாழ்க்கையில் கடைப்பிடிக்கிறது அப்படின்னு போட்டிருக்கிறோம். அதில் வீடியோஸ் நிறைய, ஒரு 100 வீடியோஸ் போட்டிருக்கோம். அதையெல்லாம் பார்த்து உங்கள் நோய்களை வீட்டிலேயே குணப்படுத்திக்கலாம். நன்றி, வணக்கம்.